அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது பிளாப்பான தோல்வி படங்கள் குறித்து தான். முன்னணி நடிகர்கள் பெரிய பொருட்செலவில் உருவாக்கப்பட்டு முன்னணி நடிகர்கள் நடித்து தயாரிப்பாளருக்கு நஷ்டத்தை கொடுத்த திரைப்படங்கள் ஒரு 10 திரைப்படங்களை பார்ப்போம். என்னென்ன திரைப்படம், எவ்வளவு பட்ஜெட்டு, எவ்வளவு கலெக்ஷன் பண்ணது, எவ்வளவு நஷ்டமானது தயாரிப்பாளருக்குன்னு டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு படமாக நான் சொல்கிறது வார் 2. பட்ஜெட் 400 கோடி, கலெக்ஷன் பண்ணது 365 கோடி. 14 ஆகஸ்ட் 2025இல் ரிலீஸ் ஆனது. டைரக்டர் அயன் முகர்ஜி டைரக்ட் பண்ணியிருக்காரு. மிகப்பெரிய பொருட்செலவில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியானது வார் 2. ஹிருத்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர், கியாரா அத்வானி, அனில் கபூர் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. பட்ஜெட் 400 கோடி, கலெக்ஷனு 365 கோடி தான். தயாரிப்பாளருக்கு நஷ்டத்தை கொடுத்த படம் வார் 2. ரெண்டாவது படம் கேம் சேஞ்சர். இயக்குனர் சங்கர் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த படம். தயாரிப்பாளருக்கு பெரிய நஷ்டத்தை உருவாக்கின படம் கேம் சேஞ்சர். இந்த படத்தின் நடிகர்கள் ராம் சரண், எஸ்.ஜே. சூர்யா, கியாரா அத்வானி, ஜெயராம், சுனில் சமுத்திரகனி மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு பாட்டுக்கே சில கோடிகள் செலவு செய்யப்பட்டதாக சொல்லப்பட்டது. தயாரிப்பாளர் தில்ராஜுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுத்த படம் கேம் சேஞ்சர். இந்த படத்தோட பட்ஜெட்டு 300 கோடி, 186 கோடி தான் கலெக்ஷன் பண்ணது. 114 கோடி நஷ்டம் கேம் சேஞ்சரில். மூணாவது படம் சிக்கந்தர். ஏஆர் முருகதாஸ் அவர்கள் இயக்கத்தில் சல்மான் கான் நடிப்பில் வெளியான படம் சிக்கந்தர். இந்த படம் 200 கோடி பட்ஜெட்டு. இந்த படத்தின் நடிகர்கள் சல்மான் கான், ராஷ்மிகா மந்தனா, காஜல் அகர்வால், சர்மான் ஜோஷி, சத்யராஜ், சைத்தன்யா சௌத்ரி, வாட்சன் சக்கரவர்த்தி மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பின் போது சல்மான் கானுக்கு கொலை மிரட்டல் இருந்தது. அவரோட நெருங்கிய தோஸ்த் ஒரு அரசியல்வாதி மும்பையில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். அந்த கொலையாளிகள் அடுத்த குறி சல்மான் கான் என்று கூறியிருந்ததுனால பாதுகாப்பு காரணங்களை வைத்து சல்மான் கான் படப்பிடிப்புக்கு குறித்த நேரத்தில் வர முடியல. ஏதேதோ காரணங்கள் சொல்லப்பட்டாலும் 200 கோடி பட்ஜெட்டில் எடுத்து 185 கோடி தான் கலெக்ஷன் பண்ணது. 15 கோடி தயாரிப்பாளருக்கு நஷ்டம். நாலாவது படம் விடாமுயற்சி. அஜித் அவர்கள் நடிப்பில் வெளியான விடாமுயற்சி லைக்கா புரொடக்ஷனுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை உருவாக்கின படம் விடாமுயற்சி. 180 கோடி பட்ஜெட்டில் எடுத்ததாக சொல்லப்பட்டது. பிப்ரவரி 6, 2025இல் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தை மகிழ் திருமேனி டைரக்ட் பண்ணியிருக்காரு.
இந்த படத்தில் நடிகர்கள் அஜித் குமார், த்ரிஷா கிருஷ்ணன், அர்ஜுன் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. நீண்ட நாட்கள் படப்பிடிப்பு நடந்தது. டைரக்டர் சரியில்லை, தயாரிப்பு தரப்பில் சரியான பணம் ஒதுக்கலைன்னு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் லைக்கா புரொடக்ஷன் சுபாஸ்கரனுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுத்த படம் விடாமுயற்சி. பட்ஜெட் 180 கோடி பட்ஜெட்டு 136 கோடி தான் கலெக்ஷன் பண்ணதாக சொல்கிறாங்க. 40க்கும் அதிகமான கோடிகள் நஷ்டம் விடாமுயற்சினால். தமிழில் எவ்வளவோ கதைகள் இருக்கும்போது ஹாலிவுட் படமான பிரேக் டவுன் படத்தை ரீமேக் பண்ணினதாக சொல்லுவாங்க. அடுத்ததாக ஐந்தாவது படம் ஹரிஹர வீரமல்லு. தெலுங்கு பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள் நடித்த படம் ஹரிஹர வீரமல்லு. தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுத்த படம். 250 கோடி பட்ஜெட்டு. இந்த படத்தில் நடிகர்கள் பவன் கல்யாண், நிதி அகர்வால், பாபி தியோல், பூஜிதா பொன்னடா, சத்யராஜ், அனுபம் கேர், நாசர், சச்சின் கடேகர் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. டைரக்டர் கிரிஷ் ஜெகர்லமுடி இயக்கியிருக்காரு. ஏஎம் ஜோதி கிருஷ்ணா அவரும் இயக்கியிருக்காரு. ரெண்டு பேர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. தயாரிப்பாளர் ஏஎம் ரத்னத்துக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுத்த படம். இந்த படத்தோட பட்ஜெட்டு 250 கோடி, 114 கோடி தான் கலெக்ஷன் பண்ணினது. 136 கோடி தயாரிப்பாளருக்கு நஷ்டம். ஆறாவதாக நம்ம சொல்கிற படம் தக் லைஃப். மணிரத்னம் அவர்கள் டைரக்ஷனில் கமல்ஹாசன் நாயகனாக நடித்து அவரே ப்ரொடியூசரும் அவர் தான், கமல்ஹாசன் தான். இந்த படத்துக்கு ஏகப்பட்ட ஹைப்பு உருவாக்கி இருந்தது. தமிழ் கன்னடம் கன்னடம்னு கமல்ஹாசன் ஒப்பிட்டு மூத்த மொழி தமிழ்னு பேசினதால் இந்த படம் தயாரிப்பாளர் கமல்ஹாசனுக்கு நஷ்டத்தை உருவாக்கின படம் தக் லைஃப். இந்த படத்தில் நடிகர்கள் கமல்ஹாசன், சிம்பு, அபிராமி, திரிஷா, நாசர் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. 5 ஜூன் 2025 படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தோட பட்ஜெட்டு 200 கோடி. வேர்ல்டு வைடு கலெக்ஷன் 97 கோடியே 84 லட்சம் தான். 102 கோடி நஷ்டத்தை கொடுத்தது கமல்ஹாசனுக்கு. அதிகமாக சோசியல் மீடியாவில் ரோஸ்ட் செய்யப்பட்டதும் இந்த படம் தான். ஏழாவது படம் பாகி 4, ஹிந்தி படம். பாகி 120 கோடி பட்ஜெட்டில் உருவானது. தயாரிப்பாளருக்கு பெரிய நஷ்டத்தை கொடுத்த படம் பாகி 4. இந்த படத்தின் நடிகர்கள் டைகர் ஷெராப், சஞ்சய் தத், ஹர்னாஸ் சந்து, சோனம் பஜ்வா, உபேந்திரா மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணது இயக்குனர் ஏ ஹர்ஷா. இந்த படத்தோட பட்ஜெட் 120 கோடி, 78 கோடி தான் கலெக்ஷன் பண்ணது. தயாரிப்பாளருக்கு 42 கோடி நஷ்டத்தை கொடுத்தது பாகி 4.
எட்டாவது படம் வணங்கான். இயக்குனர் பாலா அவர்கள் இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் வெளியான படம் வணங்கான். இந்த படத்தோட டைரக்டர் பாலா யாருக்கும் வணங்கான், அப்படி ஒரு ஸ்ட்ரிக்டான டைரக்டரு. ஆரம்பத்தில் சூர்யா வைத்து இந்த படத்தை ஆரம்பித்தார். பாலா சூர்யாவுக்கு ரொம்ப நெருங்கிய பழக்கங்கிறதுனால சூர்யாவை ஓடு ஓடுன்னு ஓட விட்டு விரட்டினார். அவர் ஒரே அடியாக சென்னைக்கே ஓடி போய் வந்துட்டார் சூர்யா கன்னியாகுமரியிலேருந்து. இந்த படத்தில் நடிகர்கள் அருண் விஜய், ரோஷினி பிரகாஷ், ரிதா சமுத்திரகனி, மிஸ்கின், சாயாதேவி, சண்முகராஜன் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. ஆனாலும் தயாரிப்பாளருக்கு பெரிய நஷ்டம். வணங்கான் 50 கோடி பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க. 13 கோடி தான் கலெக்ஷன் பண்ணதாக சொல்கிறாங்க. தயாரிப்பாளருக்கு 37 கோடி நஷ்டம். ஒன்பதாவது படம் ராபின்ஹுட், தெலுங்கு படம். 70 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு இந்த படத்தை டைரக்ட் பண்ணது வெங்கி குடுமுலா. வெங்கி குடுமுலா அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. நடிகர்கள் நிதின், ஸ்ரீலீலா, சின்டோம் சாக்கோ, ஆடுகளம் நரேன், வெண்ணிலா கிஷோர் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருக்காங்க. மியூசிக் ஜிவி பிரகாஷ். இந்த படம் 70 கோடி செலவில் எடுக்கப்பட்டு 14 கோடி தான் கலெக்ஷன் பண்ணதாக சொல்கிறாங்க. பத்தாவதாக நம்ம சொல்கிற படம் கண்ணப்பா. 200 கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமாக எடுத்திருக்கார் மோகன் பாபு. பல முன்னணி நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. விஷ்ணு மஞ்சு, பிரபாஸ், பிரீத்தி முகுந்தன், மோகன் பாபு, அக்ஷய்குமார், காஜல் அகர்வால், மோகன்லால், சரத்குமார் அப்படின்னு ஒரு நட்சத்திர பட்டாளமே இணைஞ்சு நடிச்சிருந்தாங்க. இந்தியாவோட முன்னணி நடிகர்கள் பல மாநிலங்களிலிருந்து எல்லோருக்கும் சமமான முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்துருந்தாங்க. மோகன் பாபுவை தவிர வேறு யார் தயாரிச்சிருந்தாலும் பட்ஜெட் எகிரி இருக்கும். 200 கோடி செலவு செய்யப்பட்டு 42 கோடி தான் கலெக்ஷன் பண்ணது இந்த படம். தயாரிப்பாளர் மோகன் பாபுக்கு 158 கோடி நஷ்டத்தை கொடுத்த படம் கண்ணப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Delta7 நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல. மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திப்போம்.